Prabanja Sakthi T V.
வணக்கம். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு எழுதி வெளியிட்ட ராஜி இது உனக்காக நாவலை Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக தயாரித்து வெளியிடுகிறார். நீங்கள் பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த கதையில் வரும் பெயர்கள், சம்பவங்கள் அனைத்தும் கற்பனையே. இந்த நூல் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அரசு நூலகங்களிலும் கிடைக்கும்.
Video nine. Raji இது உனக்காக. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா. அத்தியாயம் எட்டு. நான் மட்டுமே காரணமல்ல. கல்லூரி முதல்வர் துணை முதல்வரை அழைத்து நிர்வாகம் சம்பந்தமாகத்தான் எடுத்திருந்த சில முடிவுகளை அவருக்கு தெரிவித்துவிட்டு அவர் மீதும் தான் அக்கறை காட்டுவதை நிரூபிப்பது போல் குறிப்பிட்டார். Mister Ramamurthy, I have some happy news for you. துணை முதல்வரின் முகத்தில் ஏற்பட்ட காரணம் தெரியாத சந்தோஷத்தை சில நொடிகள் ரசித்து பார்த்துவிட்டு தொடர்ந்தார். உங்களுக்கு தனியாக ஒரு காரியதரிசியை நியமித்திருக்கிறேன். டைப்பிங், ஃபைலிங் போன்ற கிளார்க் வேலைகளை நீங்கள் அவரிடம் ஒப்படைக்கலாம். டெம்பரரி அப்பாயின்ட்மெண்ட் ஆகத்தான் கொடுத்திருக்கிறேன். நிரந்தரமாக்குவது பற்றி பின்னால் யோசிக்கலாம். துணை முதல்வர் புன்முறுவலோடு பதில் சொன்னார். Thank you sir. கல்லூரியின் நிர்வாகச் செலவு அதிகமாகக் கூடாது என்ற எண்ணத்தில்தான் தனியாக காரியதரிசி வேண்டும் என்று இதுவரையில் நான் கேட்கவில்லை. ஆங்கில இலாகாவில் வேலை பார்க்கும் லட்சுமி என்னுடைய நெருங்கிய நண்பரின் மகளாக இருப்பதால் அவள்தான் ஓய்வு நேரத்தில் உதவி செய்து கொண்டிருக்கிறாள். நீங்கள் எனக்கு தனியாக காரியதரிசி நியமித்து விட்டதால் இனி லட்சுமிக்கு சிரமம் கொடுக்க வேண்டியது இருக்காது. நான் கேட்காமலே நீங்கள் இந்த ஏற்பாட்டைச் செய்தது குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். It is all right. என்னுடைய துணை முதல்வரின் கௌரவத்தில் எனக்கும் பங்கு இருக்கிறது. ஆறு மாதங்கள் கழித்து உங்கள் புது காரியதரிசியின் வேலை திறமை, நடத்தை பற்றி ஒரு ரிப்போர்ட் கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு முதல்வர் துணை முதல்வரை அனுப்பி வைத்தார். மறுநாள் லட்சுமி புதிதாக வேலைக்குச் சேர்ந்த நெல்சனுக்கு துணை முதல்வருக்குச் செய்ய வேண்டிய உதவிகளைப் பற்றி விளக்கிச் சொல்லித்தான் இதுவரையில் ஓய்வு நேரத்தில் செய்து கொண்டிருந்த காரியங்களை அவனிடம் ஒப்படைத்தாள். மூன்று நாட்கள் கழித்து முதல்வர் சந்திரனையும் லட்சுமியையும் தன் அறைக்கு வரச் சொன்னார். இருவரையும் தனக்கு எதிரில் இரண்டு நாற்காலிகளில் சற்று நேரம் அமைதியாக உட்கார வைத்துவிட்டு வேகமாக தன் கையில் இருந்த கடிதத்தை படித்துக் கொண்டிருந்தார். லட்சுமிக்கு தன்னையும் சந்திரனையும் ஒரே நேரத்தில் முதல்வர் கூப்பிட்டு அனுப்பியது புதிராக இருந்தாலும் மனதிற்குள் சந்தோஷமாக இருந்தது. ஆனால் வெளியில் காட்டிக் கொள்ளாமல் அமைதியாகவும் பணிவான தோற்றத்தோடும் உட்கார்ந்திருந்தாள். சந்திரன் முதல்வருக்கு நெருக்கமானவன், அந்தரங்கமான நண்பன்.
அவனுடைய அலட்சியமான புன்னகை கலந்த பார்வையிலிருந்து அவனுக்கு முதல்வரிடம் பயம் எதுவும் கிடையாது என்பதையும், முதல்வரிடம் உண்மையிலேயே அவனுக்கு நிறைய செல்வாக்கு இருக்கிறது என்பதையும் லட்சுமி புரிந்து கொண்டாள். முதல்வர் லட்சுமியை பார்த்து பேச்சை ஆரம்பித்தார். மிஸ் லட்சுமி, நீங்கள் இதுவரையில் வாலண்டரிலி துணை முதல்வருக்கு செய்து கொண்டிருந்த உதவிக்கு நன்றி. இப்போது அவருக்கு தனியாக காரியதரிசி நியமித்து விட்டதால் உங்களுக்கு இனி அந்த வேலை கிடையாது. நீங்கள் துணை முதல்வருக்கு உதவி செய்தது போல் கல்லூரி நிர்வாகத்துக்கு வேறு ஒரு வகையில் உதவி செய்ய முடியுமா என்பதைக் கேட்பதற்காகத்தான் உங்களை வரச் சொன்னேன். லட்சுமி மிகவும் பணிவோடு முதல்வரை தொடர்ந்து பேசுமாறு வேண்டுவது போல் பார்த்தாள். நான் சந்திரசேகருக்கு யூனியனில் நிர்வாகத்தின் பிரதிநிதி என்ற முறையிலும் பத்திரிகை ஆசிரியர் என்ற முறையிலும் ஏராளமான வேலை கொடுத்திருக்கிறேன். உங்களால் முடிந்த அளவுக்கு அந்த வேலையை பகிர்ந்து கொள்ள முடியுமா என்று முதல்வர் கேட்டு முடிப்பதற்குள் சந்திரன் அவசர குடுக்கை பாணியில் குறுக்கிட்டான். சார், மேடத்திற்கு ஏன் சிரமத்தை கொடுக்கிறீர்கள்? நான் மாணவர்களின் உதவியை வைத்துக்கொண்டு அந்த வேலைகளைச் செய்து கொள்கிறேன். முதல்வர் லட்சுமியிடம் பேசும்போது தான் குறுக்கிடுவது தவறு என்ற நாகரிகம் தெரிந்தவன் போல் சந்திரன் தயக்கத்தோடு, ஆனால் தன் கருத்தை முழுமையாக தெரிவித்து விட்டான். முதல்வர் சற்று கோபத்தோடு முகத்தை வைத்துக் கொண்டு சந்திரனைக் கண்டித்தார். மிஸ்டர் சந்திரசேகர், நான் பேசும்போது குறுக்கிடாதீர்கள். உங்கள் அட்வைஸ் தேவைப்பட்டால் கேட்கிறேன். அப்போது பேசுங்கள். சந்திரன் தனக்கு எதிரில் உட்கார்ந்திருப்பது தன்னுடைய நண்பர் மேனன் அல்ல, கல்லூரி முதல்வர் என்ற உண்மையை உணர்ந்து கொண்டு தன்னுடைய சிரிப்பை உதட்டை கடித்து கட்டுப்படுத்தி தவறு செய்து விட்டவன் போல் குனிந்து கொண்டான். சந்திரனுடைய தயக்கத்தை தெளிவுபடுத்துவதற்காகவும் முதல்வரின் கோபத்தை மாற்றுவதற்காகவும் இதுவரையில் அமைதியாக இருந்த Lakshmi, I will help him என்று தலையை அசைத்து முதல்வர் கேட்ட கேள்விக்கு பதில் அளித்தாள். முதல்வர் மிகச் சுருக்கமாக பேசும் பழக்கமுள்ள அவளிடம் அதிகமாக பேச விரும்பாமல் thank you, you can go என்று சொல்லி லட்சுமியை அனுப்பிவிட்டார். லட்சுமி வெளியில் சென்ற பிறகு சந்திரன் தலையை நிமிர்த்தி முதல்வரைச் சிரித்த முகத்தோடு பார்த்து அவர் தொடர்ந்து பேசுவதற்காக காத்துக் கொண்டிருந்தான். மேனன் அடுத்த கடிதத்தை படித்து கையெழுத்து போட்டவாறு சந்திரனை பார்க்காமலே அவரிடம் கேட்டார், சந்திரா, உனக்கு இப்போது திருப்திதானே? சந்திரன் சிரிப்பு கலந்த குரலில் பதில் சொன்னான், நான் உங்களுக்கு இரண்டு முறை நன்றி சொல்ல வேண்டும்.
முதல்வர் இப்போது அவன் முகத்தை பார்த்து அவன் சொன்னதன் பொருள் விளங்காமல் கேட்டார், ஏன் இரண்டு முறை? சந்திரன் மறைக்காமல் தன் மனதில் இருந்ததை வெளியிட்டான். இரண்டு வகையில் உதவி செய்திருக்கிறீர்களே. முதல்வர் தன் புன்னகையை மறைத்துக் கொண்டு அவரைவிட தனக்கு புத்திசாலித்தனம் அதிகம் என்பதைக் காட்டினார். எனக்கு இரண்டு முறை நன்றி சொன்னால் போதாது, மூன்று முறை சொல்ல வேண்டும். மூன்றாவது முறை எப்போது தெரியுமா? இப்போது முதல்வரிடம் தோற்றுவிட்டது போல் சந்திரன் அவரை ஆவலோடு பார்த்து கேட்டான், எப்போது? நான் உன்னுடைய திருமணத்திற்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கும் போது. அது ஒருபுறம் இருக்கட்டும். ஒரு சின்ன அட்வைஸ். லட்சுமி மிகவும் அடக்கமான பெண்ணாகத் தோன்றுகிறாள். அவசரப்படாதே, கவனமாகப் போ. முதல்வர் பேசி முடித்துவிட்டு பியூனை கூப்பிடுவதற்காக காலிங் பெல்லை அழுத்தினார். சந்திரன் சிரித்துக்கொண்டே அங்கிருந்து கிளம்பினான். லட்சுமி ராஜேஸ்வரி போன்று மிகவும் சிவப்பு நிறம் இல்லை என்றாலும் கட்டான உடல் அமைப்பும் கருப்பா சிவப்பா என்று சொல்ல முடியாத மாநிறமும் கொண்டவள். அவள் எல்லோரிடமும் மெல்லிய குரலில் கனிவோடு பேசி தனக்கென்று ஒரு கவர்ச்சியையும் மதிப்பையும் தேடிக்கொண்டாள். சில பெண்களைப் போல் ஆண்களின் கவனத்தை ஈர்ப்பதற்காக உரக்கப் பேசுவது, சிரிப்பது போன்ற பழக்கங்கள் அவளுக்கு கிடையாது. சக ஆசிரியர்களிடமும் மாணவிகளிடமும் நெருங்கி பழகினாலும் அவர்களை எந்த விஷயத்திலும் காப்பியடிக்க மாட்டாள். ஆண்களுக்கு மதிப்பு கொடுத்து யாரையும் அலட்சியப்படுத்தாமல் லட்சுமி பேசுவாள். ஆனால் யாரிடமும் தான் எதையும் எதிர்பார்க்கவில்லை என்ற எண்ணத்தையே ஏற்படுத்தினாள். சந்திரனின் திறமை மீது ஆரம்பத்தில் இருந்தே அவளுக்கு மதிப்பு இருந்தது. ஆனால் அவனிடம் நெருங்கி பழக வேண்டும் என்று ஆரம்ப நாட்களில் அவள் விரும்பியது இல்லை. அவனுக்கும் ராஜேஸ்வரிக்கும் காதல் ஆரம்பித்ததும் வளர்ந்ததும் அவளுக்கு நன்றாகத் தெரியும். இருந்தாலும் அந்த நேரத்தில் ராஜேஸ்வரியோடு போட்டி போட்டு சந்திரனை பிடிக்க வேண்டும் என்பது போன்ற எண்ணங்கள் அவளுக்கு ஏற்படவில்லை. சந்திரன் ராஜேஸ்வரி காதல் திருமணத்தில் போய் முடிந்து இருந்தாலும் லட்சுமி எந்தவிதமான வருத்தமும் இல்லாமல் ஆங்கில இலாகாவிலேயே வேலை பார்த்திருப்பாள். ராஜேஸ்வரிக்கு வேறு இடத்தில் திருமணம் நடந்ததும் சந்திரன் தனக்கு ஏற்பட்ட தோல்வியை பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொண்டு ராஜேஸ்வரியிடம் கண்ணியமாக நடந்து கொண்டதும், அவன் கல்லூரியிலே முந்தைய ஆண்டில் தனக்கு ஏற்பட்ட சோதனைகளை மன உறுதியோடு எதிர்த்து போராடியதும், புதிய முதல்வரோடு நல்லுறவை ஏற்படுத்திக் கொண்டு தன் செல்வாக்கை மீண்டும் நிலைநாட்டியதும் லட்சுமியை சந்திரனிடம் ஈர்க்க ஆரம்பித்தன. ராஜேஸ்வரிக்கு திருமணம் ஆகிவிட்டதால் சந்திரன் இப்போது வேறொரு பெண்ணைக் காதலிப்பான் என்பது எல்லோரும் எதிர்பார்த்த விஷயம்தான்.
சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக அது லட்சுமியாக இருக்கலாம் என்ற எண்ணம் பலருக்கும் ஏற்பட்டது. லட்சுமி சிரித்துக்கொண்டே மற்ற ஆசிரியர்களிடம் அதையெல்லாம் நான் அனுமதிக்க மாட்டேன் என்று கூறிவிட்டாள். அப்படிச் சொன்னாலும் சந்திரன் கண்ணியத்தோடு தனக்கு மதிப்பு கொடுத்து தன்னை மணப்பதற்கு விருப்பம் தெரிவித்தால் அது பற்றி யோசிக்கலாம் என்று அவள் உன் மனம் சொல்லியது. சந்திரனும் லட்சுமியும் வகுப்பு இல்லாத நேரத்தில் சேர்ந்து வேலை செய்வதிலும் அவ்வப்போது செய்கின்ற வேலைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களைப் பற்றி பேசுவதிலும் ஈடுபட்டு ஓர் இனிமையான நட்பை வளர்த்து கொண்டார்கள். சந்திரனும் லட்சுமியும் பிரின்ஸ்பால் ஏற்பாட்டின் பேரில் சேர்ந்து வேலை செய்வதும், எதிர் எதிரில் உட்கார்ந்து மெல்லிய குரலில் பேசுவதும் சிரிப்பதும் தூரத்தில் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருந்த ராஜேஸ்வரிக்கு தாங்க முடியாத மனவேதனையை கொடுத்தது. சந்திரன் எப்படியாவது ராஜியை தன் இதயத்தில் இருந்து விரட்டி அடித்துவிட்டு வேறொரு பெண்ணை அந்த இடத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதில் தீவிரமாக இருந்தான். அந்த பெண் லட்சுமியாக இருப்பது அவனுக்கு சந்தோஷமாகவே இருந்தது. ராஜி நான்கு மாத கர்ப்பிணியாக இருந்தாள். கருப்பையிலே இருந்த சிசு அவளுக்கு அவ்வப்போது மகிழ்ச்சியை கொடுத்தது. விரைவில் தனக்கு ஒரு குழந்தை சொந்தமாகப் போகிறது என்ற எண்ணம் அவள் மனதில் பூரிப்பை ஏற்படுத்தியது. சக ஆசிரியர்கள் அவளை கிண்டல் செய்து பாராட்டினர். ஆனால் அவள் இதயத்தில் இருந்த சந்திரன் வேதனையை கொடுத்து கொண்டிருந்தான். தன்னை அலட்சியப்படுத்தி ஒதுக்கியது மட்டுமல்லாமல் வேறு ஒரு பெண்ணிடம் தன் முன்னாலேயே ஈடுபாடு காட்டுவதைப் பார்த்து நெருப்பிலே சிக்கிய புழுவைப் போல் துடித்தாள். சந்திரன் கொடுத்த வேதனை கருப்பையிலே இருந்த குழந்தை கொடுத்த சந்தோஷத்தை தோற்கடித்து விட்டது. அதன் விளைவு, உடல்நலம் சரியில்லாமல் ராஜேஸ்வரி டாக்டரின் ஆலோசனையின் பேரில் லீவு எடுத்துவிட்டாள். இரண்டரை மாதங்கள் கல்லூரிக்கு வரவில்லை. அவளுக்கு அபார்ஷன் ஆகிவிட்டது என்ற செய்தியை நாகேஷ் மூலம் சந்திரன் தெரிந்து கொண்டான். சந்திரன் ராஜிக்காக இரக்கப்படவில்லை. ராஜி அவன் இதயத்தில் விதைத்து விட்டு போன காதல் உணர்வும் காம இச்சையும் இன்னமும் தணியாமலே இருந்தன. லட்சுமி தினந்தோறும் அவனிடம் பேசிப் பழகினாலும் அவனுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நடக்கவில்லை. அதே சமயத்தில் அவள் நடத்தையில் வெறுப்போ அலட்சியமோ இருக்கவில்லை. ராஜி கல்லூரிக்கு மீண்டும் வர ஆரம்பித்தாள். அவளை பார்த்தபோது மீண்டும் சந்திரனின் இதயத்தில் புயல் வீச ஆரம்பித்தது. அந்த புயலை அடக்குவதற்கு ஒரே வழி லக்ஷ்மியை தனக்குச் சொந்தமாக்குவதுதான் என்று உணர்ந்தான். மனித வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு தனக்கு ஒரு பெண்ணின் நெருக்கமான உறவு அவசியம் என்ற எண்ணம் சந்திரனின் மனதில் வலுப்பெற்றது.
இதுவரையில் அவன் வெறுத்த திருமணம், கணவன் மனைவி உறவு போன்ற சம்பிரதாயங்களை தற்காலிகமாக ஏற்றுக்கொள்ள முடிவு செய்தான். சமுதாயத்தை தோற்கடிக்க வேண்டும் என்றால் பாதி தூரமாவது சமுதாயத்தின் வழியிலே போய்த்தான் ஆக்க வேண்டும் என்ற உண்மை அவனுக்கு புலப்பட்டது. சந்திரனுக்கும் லட்சுமிக்கும் காதல் வரும், அந்த காதலாவது திருமணத்தில் முடியும் என்று கல்லூரியில் பலர் எதிர்பார்த்தனர். சந்திரன் தன்னிடம் இது பற்றி கேட்ட நண்பர்களிடம் சூசகமாக பதில் கூறினான். வெகு விரைவில் குட் நியூஸ் சொல்கிறேன். லட்சுமி சந்திரனாக பேச்சை ஆரம்பிக்கும் வரையில் தன்னுடைய உள்ளத்தின் ஓர் ஓரத்தில் துளிர்விட்டுக் கொண்டிருந்த ஆசையை வெளிப்படுத்த விரும்பவில்லை. தன்னை மனமாரக் காதலிக்கின்ற ஆண்மகனை தனக்கும் பிடித்திருந்தால் திருமணம் செய்வது, இல்லை என்றால் திருமணமே வேண்டாம் என்று கல்லூரியில் படிக்கும் போதே லட்சுமி முடிவெடுத்து இருந்தாள். ஆனால் எந்த ஒரு ஆணிடமும் தன்னுடைய எதிர்பார்ப்பை வெளிப்படுத்துவது போல் நடந்து கொள்ளவில்லை. ஒரு நாள் சந்திரன் அவள் மனதில் ஆசைப்பட்டது போல் பேச்சை ஆரம்பித்தான். மேடம், இந்த கல்லூரி, பத்திரிகை, யூனியன், நிர்வாகம் இவைகளில் மூழ்கிக் கொண்டு வேலை செய்து எனக்கு போரடித்து விட்டது. ஏதாவது மாற்றம் இல்லை என்றால் வாழ்க்கையே வெறுத்துவிடும் போல் இருக்கிறது. அவன் நிறுத்திவிட்டான். இந்த மூன்று மாதங்களில் லட்சுமி சந்திரனிடம் தயக்கமில்லாமல் கலகலப்பாக பேசுகின்ற பழக்கத்தையும் தைரியத்தையும் வளர்த்து கொண்டு விட்டாள். மாற்றத்தை நீங்கள்தான் தேடிக்கொள்ள வேண்டும். அமெரிக்காவிலிருந்து பார்சலில் வராது. சந்திரன் லேசாகச் சிரித்துவிட்டு வேலையில் ஈடுபட ஆரம்பித்தான். சில நாட்கள் இடைவெளி விட்டு தொடர்ந்தான். மேடம், மாற்றத்தை நாம் தான் தேடிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னீர்களே, அதை பற்றி யோசித்துப் பார்த்தேன். ஒன்றுமே சரியாக அமைய மாட்டேன் என்கிறது. என்ன செய்யலாம்? லட்சுமி சந்திரனுக்கு பதில் சொல்கின்ற பாணியிலேயே உறவை வளர்த்தாள். எது அமைய மாட்டேன் என்கிறது? சந்திரன் அவளை குழப்பினான். மாற்றம். லட்சுமி அவன் குழப்பத்தை வளர விடாமல் வழிகாட்ட ஆரம்பித்தாள். நீங்கள் என்ன மாற்றத்தை விரும்புகிறீர்கள்? சந்திரன் சீரியஸாக தன் மனநிலையை விளக்கினான். இதுவரையில் எதை தொந்தரவு என்று ஒதுக்கினேனோ அதை இப்போது ஏற்றுக்கொள்வது என்று முடிவு செய்துவிட்டேன். என் மனமே அதை நாடுகிறது. புரொபசர் வருகிறார். அப்புறம் பேசிக்கொள்ளலாம். லட்சுமி சந்திரனை கட்டுப்படுத்தினாள். புரொபசர் வந்தது அவனுக்கு எரிச்சலை கொடுத்தாலும் அப்புறம் பேசிக்கொள்ளலாம் என்று லட்சுமி சொன்னதிலிருந்து அவளுக்கு இந்த பேச்சில் இஷ்டம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டான்.
அது அவனுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. இரண்டு நாட்கள் கழித்து தனியாக இருக்கும்போது அவனே ஆரம்பித்தான். மேடம் அப்புறம் பேசிக்கொள்ளலாம் என்று சொன்னது நினைவு இருக்கிறதா? அவன் முகத்தில் ஏக்கமும் கோபமும் தென்பட்டது. எஸ் எஸ் நினைவிருக்கிறது. ஆமாம், அது யாரை பற்றிய விஷயம்? சந்திரன் தன் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி பதில் சொன்னான். ஆதாம், அவனுடைய முறிந்து போன விலா எலும்பு பற்றிய விஷயம். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ராஜி அவர்கள் பேச்சைக் கலைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு மேஜை டிராயரை டமால் என்று மூடிவிட்டு மீண்டும் அதே டிராயரை திறந்து ஏதோ புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பித்தாள். சந்திரனும் லட்சுமியும் ராஜியின் செய்கையை கவனிக்காதது போல் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அவருடைய மனநிலை எப்படி இருக்கும் என்று இருவருக்கும் தெரியும். ஆனால் இருவருக்குமே தங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை பற்றிய முக்கியமான உரையாடலை அவளுக்காக தள்ளிப் போட விருப்பமில்லை. அது சரி, உங்களுடைய கதையில் ஆதாம் யார்? லட்சுமி சந்திரனின் வேகத்திலேயே வர ஆரம்பித்து விட்டாள். தான் ஆசைப்பட்ட அந்த கணம் நெருங்குவதை நினைத்தவுடன் அவளுக்கு துணிவு வந்துவிட்டது. சந்திரன் போய்க் கோபத்தோடு பொறுமை இழந்த இளமையின் வேகத்தைக் காட்டினான். ஆதாம் யார்? சந்திரன் என்ற சாவுகிராக்கி. லட்சுமி அடக்க முடியாமல் சிரித்துவிட்டு தன்னுடைய அடுத்த கேள்விக்கு இப்பதில் சொல்லும்போது அவன் முகத்தின் பாவனையை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் அவனை கூர்ந்து நோக்கியவாறு கேட்டாள். அந்த விலா எலும்பு யார் என்று தெரிந்து கொள்ளலாமா? சந்திரன் லட்சுமியை உர்ரென்று முறைத்து பார்த்துவிட்டு அழுத்தமான குரலில் தன் கோபத்தை காட்டி பதில் சொன்னான். என்னை தன் நினைவாலேயே இரவெல்லாம் தூங்கவிடாமல் சித்திரவதை செய்து பகலெல்லாம் பைத்தியமாக்கும் கல்நெஞ்சக்காரி. சந்திரன் நேரடியாக பதில் சொல்லாமல் நழுவுகிறான் என்ற ஏமாற்றம் இருந்தாலும் லட்சுமி அவனை அப்படியே விட்டுவிடவில்லை. அந்த கல் நெஞ்சக்காரிக்கு பெயர் கிடையாதா? அவன் பதில் அவளுக்கு மீண்டும் ஏமாற்றத்தையே கொடுத்தது. வீட்டில் வேறு ஏதோ பெயர் வைத்திருக்கிறார்கள். ஆனால் எனக்கு தெரிந்த வரையில் அவளுக்கு பொருத்தமான பெயர் கல் நெஞ்சக்காரிதான். பெல் அடித்து விட்டதால் அந்த அறைக்குள் மற்ற லெக்சரர்கள் வர ஆரம்பித்து விட்டார்கள். சந்திரனும் லட்சுமியும் தங்களுடைய சம்பாஷணையை யாரிடமும் சொல்லாவிட்டாலும் ராஜியின் மூலம் சக ஆசிரியர்களுக்கும் மாணவிகள் மத்தியிலும் அந்த விஷயம் ரகசியமாக பரவியது. அடுத்த மூன்று நாட்கள் சந்திரன் கோபத்தோடு முகத்தை கடுகடுவென்று வைத்துக் கொண்டு தன்னுடைய வேலையில் ஈடுபட்ட வண்ணம் இருந்தான். லட்சுமி ஏதாவது கேட்டால் அவள் முகத்தை பார்க்காமலே பதில் சொன்னான்.
லட்சுமி தன் துடிப்பையும் ஆசையையும் இதற்கு மேல் அடக்க முடியாமல் அவளும் சந்திரனும் தனியாக இருக்கும்போது தானே பேச்சை ஆரம்பித்தாள். மிஸ்டர் சந்திரா, ஒரு நிமிடம் உங்கள் கோபத்தை குறைத்துக் கொண்டு என்னை பார்க்க முடியுமா? அவளை பார்த்தால் தன் கோபமான பார்வை மாறி முகத்தில் சிரிப்பு வந்துவிடும் என்று அவனுக்குத் தெரியும். சந்திரா என்று முதல் முறையாக அவள் உரிமையோடு கூப்பிட்டது அவன் நெஞ்சை தொட்டது. கோபத்தை குறைத்துக் கொண்டு என்னை பார்க்க முடியுமா என்று கேட்டது உங்கள் மனப்பான்மையை மாற்றிக்கொண்டு என்னை மனைவியாக ஏற்றுக்கொள்ள முடியுமா என்று கேட்பது போல் இருந்தது. சந்திரன் நிமிர்ந்து பார்த்தான். ஆரம்பத்தில் அமைதியும் சாந்தமும் சந்திரனிடம் நெருக்கமாக பழகிய பிறகு அலட்சியமும் சிரிப்பும் காட்டிய லட்சுமியின் முகம் இப்போது ஏக்கமும் தாபமுமாக காட்சியளித்தது. அவனுடைய கண்களும் லேசான சிரிப்புடன் அதே உணர்வுகளைத்தான் வெளிப்படுத்தின. சந்திரனின் மனோபாவம் அவளுக்கு நன்கு புரிந்துவிட்டது. இந்த ஜென்மம் முழுவதும் தன்னை சித்திரவதை செய்வானே ஒழிய நான் உன்னை காதலிக்கிறேன் என்று நேரடியாக தன்னிடம் அவன் சொல்ல மாட்டான் என்று அவளுக்கு தெரிந்துவிட்டது. இன்னொரு ராஜியாக மாறி தன் வாழ்வை நரக வேதனையில் கழிக்க லட்சுமி விரும்பவில்லை. அரை நிமிடத்துக்கு மேல் கண்களால் தன் ஏக்கத்தை புலப்படுத்திவிட்டு லட்சுமி உதடுகளை அசைத்துச் சுருக்கமாக நேரடியாக கேள்வி கேட்டாள். நான் கல்நெஞ்சக்காரியா? சந்திரனுக்கு கரகரத்த குரலில் அவள் கேட்ட கேள்விக்குப் பதிலாக எதுவும் சொல்லாமல் அவளை தன் நெஞ்சோடு அணைத்துக் கொள்ள வேண்டும் போல் இருந்தது. ஆனால் இருவருக்கும் இடையில் இருந்த மேஜை அவனைத் தடுத்தது. தன் வலது கையால் அவள் வலது கையை எடுத்து இறுக்கிப் பிடித்து தன் உதடுகளின் மீது வைத்து முத்தத்தை பதித்தான். அவள் கண்கள் தரையை நோக்கின. அவள் தன் கையை திருப்பி எடுக்கவில்லை. முத்தமிட்ட பிறகு அவனாகவே அவள் கையை மெல்ல மேஜையின் மீது வைத்து விட்டான். இருவர் உடம்பிலும் ஓர் இன்ப உணர்வு பரவியது. அதை அனுபவித்து முடித்தவுடன் அழுது விடுவது போல் லட்சுமி பேசினாள். ஒரே ஒரு வேண்டுகோள் சந்திரா. ராஜியை புறக்கணித்த மாதிரி என்னையும் புறக்கணித்து விடாதீர்கள். அதைச் சொல்லி முடிப்பதற்குள் அவள் கண்களில் கண்ணீர் துளிர்த்துவிட்டது. தன் இடது கை விரல்களால் அதைத் துடைத்து எடுத்தாள். தயங்காமல் துணிந்து தன்னை அவனுக்கே அர்ப்பணித்த பிறகு லட்சுமி சொன்ன வார்த்தைகள் சந்திரனுக்கு நூறு அம்புகள் ஒரே நேரத்தில் தன் இதயத்தில் போய் குத்துவது போல் வேதனையை கொடுத்தன. சமாளித்துக் கொண்டு பதில் சொன்னான். லட்சுமி, உன்னை சந்தோஷத்தோடு வைத்திருப்பேன்.
கௌரவத்தோடு வைத்திருப்பேன். என்னோடு வைத்திருப்பேன். என்னை நம்பு. ப்ளீஸ் என்னை நம்பு. அவன் கண்களைக் கண்ணீர் மறைத்தது. சரி, யாராவது வரப்போகிறார்கள். நான் லைப்ரரிக்குப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு லட்சுமி கிளம்பினாள். ஒரு நிமிடம், லட்சுமி. நான் ராஜியை புறக்கணித்தேன் என்று என் மீது பழி சுமத்தினாய். அந்த குற்றத்திற்காக எந்த ரூபத்தில் யார் தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். ராஜியின் இன்றைய வேதனைக்கு சந்திரனும் காரணம். நான் மறுக்கவில்லை. ஆனால் சந்திரன் மட்டுமே காரணம் அல்ல, இந்த சமுதாயம் முழுவதும் காரணம். சொல்லி முடிப்பதற்குள் சந்திரனின் கண்களில் இருந்து மீண்டும் கண்ணீர் துளிகள் கன்னங்களின் மீது கோடு கிழித்துக் கொண்டு ஒன்றன் பின் ஒன்றாக ஓட ஆரம்பித்தன. சரி, அதற்காக ஏன் இப்போது அழுகிறீர்கள்? கண்ணீரைத் துடையுங்கள். உரிமையோடு சந்திரனை அதட்டிவிட்டு லட்சுமி லைப்ரரிக்குப் போய்விட்டாள். சந்திரன் கண்களைத் துடைத்துவிட்டு காலத்தின் தீர்ப்புக்கு காத்திருப்போம் என்ற தலைப்பில் பாதி எழுதியிருந்த கட்டுரையை தொடர்ந்து எழுத ஆரம்பித்தான். முடியவில்லை.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு சந்திப்போம்.